இன்றைக்கி நம்ம நல்லா பூரி நல்லா உப்பெல்லாம் நல்லா சாஃப்டாக பொசு பொசுன்னு வரதுக்கு தாங்க எப்படி மாவு பிசைகிறது, எப்படி நம்ம வந்து வளர்க்குறது அப்படின்னு தாங்க நம்ம இன்றைக்கி சின்ன சின்ன டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் நிறைய சொல்லிட்டு வீடியோ போட்டிருக்கேங்க.
வள
கண்டிப்பாக வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்களும் வீட்டில் இந்த மாதிரிலாம் புசு புசுன்னு உப்பலான அழகான பூரி வீட்டிலே ஈஸியாக செய்யலாங்க. இப்போ வாங்க ரொம்ப ரொம்ப சாஃப்டான இப்படி உப்பியே இருக்கக்கூடிய இந்த பூரி எப்படி சூப்பராக ஈஸியாக செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸோட வீடியோக்குள்ள போயிடலாம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். இந்த பூரி செய்கிறதுக்கு என்னுடைய ஃபேவரட் பாத்திரம் இட்லி பாத்திரம் தாங்க எடுத்திருக்கேன்.
இந்த
எனக்கு இந்த இட்லி பாத்திரத்தில் வந்து மாவு பிசைறது ரொம்பவே பிடிக்குங்க. சப்பாத்தி மாவாக இருந்தாலும் சரி, பூரி மாவாக இருந்தாலும் சரி, இந்த இட்லி பாத்திரத்தில் பிசையும் போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஃபர்ஸ்ட் நான் இன்றைக்கி வந்து ஒரு கப் அளவுக்கு சப்பாத்தி மாவு, அதாவது கோதுமை மாவு எடுத்திருக்கேங்க. அதில் கால் கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். எதுக்காக நான் எல்லாம் சேர்க்கறேன்னு அடுத்து தான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேங்க. மைதா மாவு நம்ம எடுத்திருக்கோம் இல்லையா, எதுக்காக நம்ம மைதா சேர்க்குறோம் அப்படின்னா நமக்கு வந்து நல்லா பூரி வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும். நம்ம வந்து பிக்கும் போது இப்படி அளவாக அப்படியே ரெண்டு விரலால் பிக்கிற மாதிரி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம என்ன செய்யணும்னா மைதா மாவு சேர்க்குறோம். எதுக்காக ரவை சேர்க்குறோம் அப்படின்னா நமக்கு வந்து பூரி வந்து ரொம்ப நேரம் உப்பியே இருக்கிறதுக்காக ரவை சேர்க்குறோம், சரிங்களா. அடுத்ததாக வந்து இது கூட கொஞ்சமாக சுகர் சேர்க்குறோம். சுகர் எதுக்காக சேர்க்குறோம் அப்படின்னா பூரி வந்து லைட்டான ஒரு ப்ரௌன் கலர் வரதுக்காக சுகர் சேர்க்குறோம், சரிங்களா. அடுத்ததாக வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கோம். எண்ணெய் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும் நமக்கு மாவு, அதுக்காக நம்ம வந்து எண்ணெய் சேர்க்குறோம். அடுத்ததாக வந்து இந்த ஒரு கப் மாவு, அந்த அடுத்ததாக மைதா மாவு, ரவை, இது எல்லாத்துக்குமே சேர்த்து கரெக்டாக அரை கப் மட்டும் தண்ணி ஊற்றி நல்ல மாவை இந்த மாதிரி அழுத்தி அழுத்தி பிசைஞ்சிக்கோங்க. நல்லா டைட்டாக மாவு பிசைஞ்சிக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி டைட்டாக மாவு பிசையும் போது என்ன ஆகும்னா உங்களுக்கு நல்ல பூரி வந்து நல்லா உப்பி கிடைக்கும். அதே சமயத்தில் ரொம்ப நேரம் அந்த உப்பல் வந்து அமுங்காமல் இருக்கும், சரிங்களா. சப்பு சப்புன்னு போகாமல் நல்லாவே சாஃப்டாக, அதே சமயத்தில் நல்லா உப்பியுமே இருக்குங்க. பார்த்தீங்களா நான் எந்த அளவுக்கு மாவு டைட்டாக பிசைஞ்சிருக்கேன் அப்படின்ட்டு. நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் பிசைஞ்சு முடிச்சுட்டு இதில் என்ன செய்றீங்க, ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எதுக்காக நம்ம வந்து லாஸ்ட்டாக எண்ணெய் சேர்க்குறோம் அப்படின்னா பூரி வந்து ரொம்ப எண்ணெய் குடிக்காமல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு மாவு காயாமல் இருக்கும். அதுக்காக நம்ம என்ன செஞ்சுக்கணும்னாக்கா லைட்டாக எண்ணெய் தே எண்ணெய் வந்து லாஸ்ட்டாக சேர்த்துருக்கோங்க. அந் இந்த அளவுக்கு நல்லா மாவை டைட்டாக பிசைஞ்சு முடித்த பிறகு இதை வந்து நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக போட்டுக்கலாம். சப்பாத்திக்கு நம்ம உருண்டை போடும் இல்லையா, அந்த மாதிரி பெருசு பெருசாக போடாமல் இதுக்கு என்ன செய்யணும்னா கொஞ்சம் சின்ன சின்னதாகவே போட்டுக்கோங்க.
பெருசா
அப்போ தான் நமக்கு வந்து பூரி வந்து ரொம்ப பெருசாக வந்துச்சுன்னா என்ன ஆகும், நமக்கு வந்து நிறைய எண்ணெய் போகிற மாதிரி இருக்கும். சின்ன சின்னதாக நம்ம போடும்போது நமக்கு வந்து பெரிய அளவில் எண்ணெய் தேவைப்படாது. அதனால் நம்ம என்ன செஞ்சுக்கணும்னாக்கா இந்த அளவுக்கு இது வந்து ஒரு நார்மல் சைஸாக இருக்குங்க. இதே மாதிரி நம்ம என்ன செஞ்சுக்கலாம்னாக்கா எல்லா மாவையும் உருண்டை போட்டுக்கலாங்க. இப்போ பாருங்க, நான் அழகாக உருண்டை போட்டு ரெடி பண்ணிட்டேன் இல்லையா. இப்போ நிறைய பேர் என்ன செய்வாங்க, இந்த உருண்டையை வந்து தேய்க்கிறதுக்கு எண்ணெய் சேர்ப்பாங்க, எண்ணெய் சேர்த்து தேய்ப்பாங்க. எனக்கு வந்து எண்ணெய் போட்டு தேய்க்கும் போது அந்த அளவுக்கு ஒரு பர்ஃபெக்டாக எனக்கு வர மாதிரி தெரியாது. நான் என்ன செய்வேன்னா நான் மாவு தாங்க தொட்டுப்பேன். கொஞ்சமாக கோதுமை மாவை எடுத்து அழகாக அந்த மாதிரி வந்து ரவுண்ட் ஷேப்பில் வரதுக்கு நான் கண்டிப்பாக கோதுமை மாவு தான் எடுத்துக்குவேன். கோதுமை மாவுனா நமக்கு வந்து எடுத்து எடுத்து வந்து நம்ம இது பண்ண தேவையில்லை. நம்ம மாவு சேர்க்கும் போது அழகாக தன்னாலே அப்படியே ரவுண்ட் ஷேப்பில் சூப்பராக வந்துடுங்க. இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் எப்படி தேய்க்கிறதுன்னு சொல்லி நான் சப்பாத்தி வீடியோ போட்டப்பே நான் வந்து ஆல்ரெடி சொல்லியிருக்கேங்க, டிப்ஸ் சொல்லியிருக்கேன். மறக்காம அந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம இந்த மாதிரி நம்ம வந்து தேய்ச்சி முடிச்சுட்டு அதில் அந்த மாவு இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாவு ஃபுல்லாக வந்து நம்ம என்ன செஞ்சுக்கலாம்னாக்கா நம்ம ரெண்டு கைகளால் தட்டும் போது எல்லா மாவுமே விழுந்துருங்க. இதனால் நமக்கு என்ன ஆகாது, எண்ணெய் ரொம்ப கருப்பாகாமல் இருக்கும்.
அடுத்ததாக பூரி பொரிக்கும் போது என்ன டிப் ஃபாலோ பண்ணுறீங்கன்னா, கண்டிப்பான முறையில் அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கனாக்கா என்ன ஆகும், உங்களுக்கு வந்து எண்ணெய் கடுமையாக குடிக்கும். அது மட்டும் இல்லாமல் என்னென்னாக்கா உங்களுக்கு நல்லா பூரி உப்பெல்லாம் சாஃப்டாக கிடைக்காதுங்க. நீங்கள் நல்லா அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா நல்லா உங்களுக்கு பூரி வந்து ப்ரௌன் கலர்லேயும் கிடைக்கும். அதே சமயத்தில் நல்லா அழகாக உப்பி புசு புசுன்னு உப்பி வந்துருங்க. அவ்வளோதாங்க, நம்ம ரொம்ப ரொம்ப சாஃப்டான பூரி சூப்பராக தயார் பண்ணி முடிச்சிட்டோம் இல்லையா? இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் சொல்லியிருக்கேன் இல்லையா? இந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மறக்காமல் வீடியோக்கு என்ன செய்றீங்க, ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க, வேறு ஒன்றுமே செய்ய வேண்டாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி பயனுள்ள வீடியோஸ் பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ முடிஞ்சதுக்கு ரொம்ப நன்றி. Thank you.